எப்போ மௌனத்தில் இருக்கிறோமோ கடவுளுடன் இருக்கிறது போல் தியானத்தில் சைலண்ட்ல கடவுளோட தான் இணைந்து இருக்கிறோம். ஆனா வெளிய உலகத்துக்கு வந்த பிறகு அந்த மௌனம் என்பது இருக்கிறது கிடையாது. அப்போ கூட மௌனத்தில் இருந்தால் நம்ம கடவுளுடைய இருக்கிறது தான், கடவுளாவே வாழ்றது தான். இது புரிஞ்சுக்கிறதுக்கு வார்த்தைகள் பத்தாது, மௌனம் இருந்தா மட்டுமே புரிஞ்சுக்க முடியும். இதுல நம்ம வந்து ரெண்டு விதமான மௌனம் தெரிஞ்சுக்கலாம். வாச்சக மௌனம், மனோ மௌனம். அடுத்த லெவல் மகா மௌனம். அதாவது வாச்சக மௌனம் அண்ணா வெளியே பேசாம இருக்கிறது, பகிர் மௌனம் அப்படின்னு சொல்றோம். That is வாயோட பேசாம இருக்கிறது. இது கடைப்பிடிக்கும் பொழுது நிதானமா உள்ள இருக்கிற மனதோடைய ஆட்டம் குறைஞ்சிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் வாயோட பேசாம இருந்தா கூட மனம் பேசிட்டே இருக்கும் உள்ள. தொடர்ந்து பேசாம இருக்கும் பொழுது மனம் கூட பேசாம அடங்க ஆரம்பிச்சிரும், மன அமைதி வரும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தியானத்தில் மட்டுமே அமைதி வருது. கண்ணு திறந்து வெளிய உலகத்துக்கு வரும் பொழுது அது நிக்கிறது இல்லை. அது நிக்கணும் அப்படின்னா மௌனத்தை கடைபிடிக்கணும். எப்பொழுது மனோ மௌனம் வருகிறதோ ஆட்டோமேட்டிக்கா அடுத்த ஸ்டேஜில் மகாமௌனம் வரும். அதாவது மனம் அமைதியா இருக்கிறது இல்லாமலே சாட்சியா மாறுகிறது. That is react ஆக மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் பேசுற மனம் அடுத்த ஸ்டேஜில் அமைதியா இருக்கும், அடுத்த ஸ்டேஜில் சாட்சியா மாறிடும். சாட்சியா மாறுதுதான் கடவுள் நிலை. அதனால அந்த நிலை நம்ம பெறுவணும் அப்படின்னா வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா மௌனத்தை கடைப்பிடிக்கணும். சில வார்த்தைகள் புதுசா இருக்கும், நம்ம கேட்கல அப்படின்னா கூட நம்ம இன்னைக்கு அந்த டாபிக்ஸ் பேசும்போது வார்த்தைகள் அறிமுகமாயிடும், அடுத்தடுத்தா நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிரும். அதனால தெரியல புரியல அப்படின்னு நினைக்க வேண்டாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கேட்டு இருக்கலாம், அடுத்தடுத்தா கடைப்பிடிக்கலாம்.
அடுத்து பார்க்கும்போது சித்தர்கள், மகான்கள், யோகிகள் அனைவரும் மௌனத்தால தான் மகான்கள் ஆயிருக்காங்க. பேசி கிடையாது, கிளாஸஸ் சொல்லி கிடையாது, மௌனத்தால மட்டுமே மகான்கள் ஆயிருக்கிறாங்க. ரமண மகர்ஷி அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டே வார்த்தை, சும்மா இரு, உன்னை நீ தெரிஞ்சுக்கோ, சும்மா இரு அப்படின்னு சொன்னது நமக்கு கிடையாது, நம்மளுடைய மனதுக்கு சொல்லியிருக்காரு. எப்பொழுது பேசாம இருக்கிறோமோ மனங்கூட பேசுறது குறைக்கும். அதுதான் அவர் சொன்னது, சும்மா இரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உன்னை நீ தெரிஞ்சுக்கோ. எப்பொழுதும் சைலண்டா இருக்கிறோமோ நம் யார் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்குவோம். நானும் உடல் இல்லை, பிரசாந்தி இல்லை, அது இல்லை, இது இல்லை, நான் தான் கடவுள், நான் தான் ஆன்மா அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முக்கியமானது சைலன்ஸ். மெஹர் பாபா அவர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுசா சைலன்ஸ் தான் கடைப்பிடிச்சிருக்கிறாரு. பத்ரிஜி பார்த்தீங்கன்னா two thousand fifteen and two thousand thirteen complete one year அவரு மௌனத்துல தான் இருக்கிறாரு. எவ்வளோ ஒர்க் இருக்கும் பத்ரிஜிக்கு, எத்தனை மாஸ்டர்ஸ், லட்சக்கணக்கில் மாஸ்டர்ஸ், ஆயிரக்கணக்கில் சென்டர்ஸ், பிரமிட்ஸ், எவ்வளோ ஒர்க் இருக்கும். ஆனாலும் பத்ரிஜி கடைப்பிடிச்சிருக்காருன்னா ஒரு வருஷம் மௌனத்துல இருப்பாரு, தேவைப்பட்டா எழுதி கொடுப்பாரு, நம்ம கூட இருக்க முடியும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல எல்லா மாஸ்டர்ஸ் அவங்க வயசுக்கேற்ற எவ்வளோ ஏஜ் இருக்கோ அவ்வளோ நாட்கள் மௌனத்தை கடைப்பிடிச்சிருக்கிறாங்க. நாற்பது வயது அப்படின்னா நாற்பது நாள், இருபது வயது அப்படின்னா இருபது நாள் மௌனத்தை கடைப்பிடிச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து அவ்வளோ அவ்வளோ சைலண்ட் ஆயிடுவோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், என்னுடைய அனுபவம் தான் இது. ஃபார்ட்டி டேஸ் மௌனம் இருந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஒரு ஒன் வீக் கழிச்சு மறுபடியும் மௌனம் இருக்கணும் அப்படின்னு தோணுது. மறுபடியும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் மௌனத்தில் இருந்த இருக்கும் பொழுது கடைசி எண்பத்தஞ்சு நாள் முடிச்சிட்டு எனக்கு ஒரு சின்ன துண்டு, that is ஒரு மெசேஜ் வருது, உள்ளிருந்து தோணுது. என்னன்னா தெரிஞ்ச அனைத்து ஞானத்தை விடுறது தான் உண்மையான ஞானம் அப்படின்னு வருது. அப்போ எனக்கு தெரியும், நான் படிச்சுட்டேன், கேட்ட, சொல்ல முடியுது அப்படின்ற ஞானத்தை கூட உள்ள தூக்க கூடாது. லேசா இருக்கணும், எதுவும் தெரியாதவங்களா இருக்கணும், அதுதான் உண்மையான ஞானம் அப்படின்னு எனக்கு வந்துச்சு. அதனால தியானம் பண்ண பண்ண அதனுடைய கண்டினியூஷன் மௌனத்துல தான் இருக்குது, தியானத்துல இல்லை, மௌனத்துல இருக்குது. தியானத்தில் கொஞ்ச நேரம்தான் அமைதி கிடைக்கும், மௌனத்தில் வாழ்க்கை முழுசா கிடைக்கும், அமைதி கிடைக்கும், ஸ்டடியா இருக்கும். அதனுடைய தொடர்ந்து தான் மௌனம். அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குருஜி சொன்ன கான்செப்ட் சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம். யுத்த பாஷணம், மித பாஷணம், நிர்பாஷணம். தேவையான அளவுக்கு பேச்சு, சரியான பேச்சு, பேசாம இருக்கிறது. எப்பொழுது மௌனத்தில் இருக்கிறோமோ, பேசாம இருக்கிறோமோ, எப்படி பேசணும் என்றது புரிய ஆரம்பிச்சிரும். பேசிட்டே இருந்தா எப்படி பேசணுன்றது தெரியாது. பேசாம இருந்தாதான் சரியான பேச்சு, தேவையான அளவுக்கு பேச்சு, சைலண்டா இருக்கிறது நம்மளால கடைப்பிடிக்க முடியுது. இது குருஜி சொன்ன ஒரு கான்செப்ட். அடுத்த சக்ராஸ் எப்படி எஃபெக்ட் ஆயிடுறது பேச்சு மூலமா அப்படின்றது பார்க்கலாம். விஷுத்தி சக்ரா நம் அனைவருக்கும் தெரியும், கழுத்து சக்ரா. நம்மளுடைய கர்மங்கள் எங்கே எரியப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷுத்த சக்ராவுக்கு வரும்போதுதான் கர்மங்கள் அனைத்தும் எரியப்படுகிறது. விஷுத்தின்னா விசேஷமான சுத்தம். கர்மங்கள் எங்கிருந்து செய்கிறோம்? பேச்சு மூலமா நிறைய செய்கிறோம். கையோட செய்யறது விட, உடலோட செய்யறது விட பேச்சு மூலமா நிறைய கர்மங்கள் செய்கிறோம். உலக விஷய விஷயங்கள் பேசுறதால, வம்பு பேசுறதால, தேவையற்றது பேசுறதால, டைம் பாஸ்க்கு பேசுறதால, அனைத்து பேச்சுகளால கீழ சக்கரங்களில் மாட்டிக்கிறோம். எனக்கு மௌனத்தை கடைப்பிடிக்கிறோமோ விசுத்த சக்கரா கிளியர் ஆயிட்டி நம்மளுடைய அனைத்து கர்மங்கள் எரிய எரியப்படுகிறது. அதனால கழுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பேச்சு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், மௌனம் இன்னும் இன்னும் இம்பார்ட்டன்ட். என்னைக்கு மௌனத்தில் இருக்கிறோமோ நம்ம வந்து சகசிரார நிலைக்கு போறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பேசிட்டே இருக்கும் பொழுது நம்ம கீழே சக்கரங்களில் மாட்டிக்கிறோம். அதனால ஜாகிரதையா இருக்கணும். தியானிகள் இன்னும் இன்னும் ஜாகிரதையா இருக்கணும். தியானம் செய்யறோம், சக்தி வருது, அந்த சக்தியை வீணாக்கிக்க கூடாது, தக்க வைத்து கொள்ளணும். அப்பொழுதுதான் தேவையானது அனைத்தும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு புத்தர் சொன்னது ஒரு புத்தர் அவருடைய சீடன் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். புத்தர் அவருடைய சீடன் இரண்டு பேரு காடுல நடந்து போறாங்க. ஒரு இடத்துக்கு வரும் பொழுது புத்தர் சொல்றாரு, எனக்கு தாகமா இருக்குது, தண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு மரத்து கீழே உட்கார்ந்துருக்காரு. அப்பொழுது சீடன் தேடி தண்ணி இருக்கிற இடத்து தேடி போனாக்கா தண்ணி கலங்கலா இருக்குது. அப்போ புத்தருக்கு சொல்லியிருக்காரு, தண்ணி கலங்கலா இருக்குது அப்படின்னா வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. இவரு ஒரு two minutes wait two hours wait பண்ணியிருக்காரு. போய் பார்த்தாக்கா கொஞ்சம் அந்த கலங்கல் கீழுக்கு போய் மேல கொஞ்சம் நல்லா இருக்குது. பரவாயில்ல புத்தர், இன்னும் சரியாவல தண்ணி என்ன இன்னும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. மறுபடியும் வெயிட் பண்ணிருக்காரு. போய் பார்த்தாக்கா கலங்கல் கீழே போயிடுச்சு, மேல தெளிவான தண்ணி வந்துச்சு. அப்போதான் புத்தருக்கு கொடுத்தாரு. அப்போ புத்தர் சொல்றாரு, இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா எதுவுமே பண்ணல, எதுவும் பண்ணல, வெயிட் பண்ணி இருக்கிறாங்க, சைலண்டா இருந்தாங்க, அந்த கலங்கள் கீழே போயிடுச்சு. அதே போல சைலண்டா இருக்கும் பொழுது மனம் அடங்கிடும், எமோஷன்ஸ் அடங்கிடும், அனைத்தும் அடங்கி தெளிவான தண்ணி எப்படி இருக்குதோ அந்த ஆன்மா நம்மளுக்கு புலப்பட ஆரம்பிச்சிடும், தெளிவா புலப்பட ஆரம்பிச்சிடும்.
அது வரைக்கும் ஆன்மாவை நம்ம உணர முடியாது. அதனால சைலன்ஸ் வந்து வாரத்துல கண்டிப்பா ஒரு நாள் கடைப்பிடிக்கணும். இன்னொரு கதை மூலமா கூட தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். புத்தர் தன்னுடைய ஆசிரமத்துல இருக்காரு. மௌலங்க புத்ரா வந்திருக்காரு. அவருக்கு கிட்டத்தட்ட ஐநூறு சீடர்கள் இருக்கிறாங்க மௌலங்க புத்ராவுக்கு. ஆனா புத்தரை பார்க்கணும்னு ஆசை, புத்தர்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு ஆசை. ரொம்ப தொலை தூரத்துல இருந்து வந்திருக்காரு. வந்த உடனே புத்தர்கிட்ட கேட்டிருக்காரு, எனக்கு சில கேள்விகள் இருக்கு, நீங்க தான் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டாரு. இவர் சொல்றாரு, புத்தரு, ஒரு வருடம் நீ இங்கே தங்கு, அடுத்த வருஷம் இதே கேள்வி கேட்டாக்கா நான் ஆன்சர்ஸ் சொல்றேன் உனக்கு, ஒரு வருஷம் இங்கே தங்கணும் அப்படின்னு சொன்னாரு. தூரத்துல ஒரு சீடன் இருக்காரு. அவரு கூப்பிட்டாரு, மௌலங்க புத்ராவை கூப்பிட்டு சொன்னாரு, கேள்விகள் இப்போவே கேளு, ஒரு வருஷத்த பிறகு உனக்கு கேள்விகளே இருக்காது. எதுக்குன்னா எதுவும் பண்ண மாட்டீங்க, ஒரு வருஷத்துக்கு வேலை மட்டும்தான் பாப்பீங்க, அடுத்த கேள்விகள் இருக்காது. புத்தர் இப்படிதான் நம்மளை ஏமாத்துவாரு, அதனால நான் இப்படிதான் கேள்விகள் கேட்கணும்னு வந்தேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு கேள்விகள் இல்லை இப்போ, நீயும் அதே மாதிரிதான், அதனால இப்போவே கண்டிஷன் போட்டு கேட்டுக்கோ, அடுத்த கேள்விகள் இருக்காது. அப்போ கேள்விகள் கொடுக்கறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம்தான் கொடுக்குது கேள்விகள். ஜென்ரலா எந்த கேள்விகள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது. அனைத்தும் இருக்கிறது நமக்கு கிடையாது, நம்மளுடைய மனதுக்கு. எப்பொழுது மௌனத்தை கடைபிடிக்கிறோமோ இந்த கேள்விகள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது, வாழ்க்கையை மட்டும் ஹாப்பியா வாழுவோம். இதுதான் புத்தர் வந்து சுருக்கமா தெளிவா சொல்லி கொடுக்கிறாரு. ஆன்சர்ஸ் கொடுக்கறது இல்ல, அவங்கள கடைப்பிடிக்க வச்சிருப்பாரு. அண்டு மௌனத்தை எப்படி கடைப்பிடிக்கணும், டவுட்ஸ் இருக்கு, இதுல கூட டவுட்ஸ் இருக்கு. எப்படி மேடம் சைகை பண்ணிடலாமா, இல்ல வேற விதமா சொல்லிடலாமா, வேற விதமா கேட்கலாமா? அப்போ அங்கே கூட கொஸ்டின்ஸ் இருக்கு. மௌனத்துல இருக்கணும்னு இல்ல, அங்கே கூட நிறைய டவுட்ஸ் இருக்கு. மௌனம்னா மௌனம், அவ்வளவுதான். ரொம்ப தேவைப்பட்டா எழுதி கொடுக்கணும், எழுதி காட்டணும், சைகை கூட பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
சாட் பண்ணிட வேண்டாம். அதை கூட மௌனம் கிடையாது. ரொம்ப தேவைப்பட்டா நம்ம வந்து சொல்லிக்கலாம், எழுதி கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்ப என்ன பண்ணணும்? ரொம்ப காலியா இருப்போமே, எதுவுமே இல்லையே, ஃபோன்ஸ் இல்லை, பேசுறது இல்லை, வேலை கடகடா முடிஞ்சிரும், என்ன பேசல. அப்போ டைம் என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும், புக்ஸ் படிக்கணும், நம்மளுக்கு கிரியேட்டிவிட்டி விஷயங்களை கடைபிடிக்கணும். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையை வச்சுக்கணும். மற்ற உலகத்தை பத்தி நம்மளுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கலாம். இதுதான் மாஸ்டர்ஸ் மௌனத்தை பத்தி. Thank you all of you. இந்த சந்தர்ப்பத்தில் ஆன்மீக வழி தியானத்தை மௌனத்தை நம்மளுக்கு எல்லோருக்கும் கொடுத்த பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய ஆன்ம பிரணாமங்கள் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.